அப்போ நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், இந்த வீட்டில் நீங்கள் இருந்தால் எங்கள் குடும்பத்தில் நிம்மதி இருக்காது. அதனால் தயவுசெய்து இந்த வீட்டை விட்டு போயிடுப்பா. எனக்கு சுத்தமாக நிம்மதி கிடையாதுப்பா. நீ இருந்தால் எனக்கு சத்தியமாக நிம்மதி இருக்காது. பொழுது வந்தால் பொழுது போனால் என்னால் தூங்க முடியலப்பா. எனக்கு ஒரே டென்ஷனாக இருக்குப்பா. நீ எங்காவது போய் எங்காவது போயிடுப்பா. உண்மையிலே இந்த வீட்டில் இருந்தால் எனக்கும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒருத்திக்கும் முடியல என்னால். பசங்கக்கிட்ட நிம்மதி இல்லை. சின்ன வயசுல இருந்து உங்களை தூக்கி எடுத்து வளர்த்து ஆளாக்கி உங்களை படிக்க வச்சு உங்களுக்கு கல்யாணம் பண்ணி நீங்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லி உங்கள் வாழ்க்கைக்காக போகிறேன்னு என்னையப்பா வெளியே போக சொல்கிறேன். நான் எங்கேப்பா போவேன்? தம்பி வீட்டுக்கு போனேன், அங்கேயும் என்னை வீட்டில் சேர்த்துக்கல. நீ தான்ப்பா என்னை சேர்த்துக்கணும். நான் எங்கே போவேன்? உங்கள் அம்மா இருந்தால் கூட பரவாயில்ல, எங்கேயாவது போயிட்டு நான் ஒரு ரூம் எடுத்து வாடகை தங்கி நிம்மதியாக வாழ்வோம். அதுக்கும் வழி நீ தான் எனக்கு ஏதாவது ஒரு வகையில் ஒத்தாசை செய்யணும்ப்பா. என்னை வீட்டு விட்டு தோத்துனா நான் எங்கே போவேன்ப்பா? நடக்கிற அளவுக்கு தெம்பு இருக்குதுல்ல, ஆ சாப்பிட்ற அளவுக்கு தெம்பு இருக்குல்ல, எங்கே வேலை செஞ்சு போயிச்சுப்பா. ஏன்ப்பா எங்களை கஷ்டப்படுத்துற? நான் எங்கேயோ வேலைக்கு போகிறேன், நிம்மதியாக வரேன். வீட்டில் வந்து ஒரு வேளை சாப்பாடு நிம்மதியாக சாப்பிடலப்பா. நீ வீட்டில் இருந்தால் என்னால் அது கூட முடியாதுப்பா. போப்பா, எங்கேயாவது வேலை செஞ்சு, எத்தனை வேலை இருக்குது, ஒரு கூலி வேலை செஞ்சால் அதை போயிச்சுப்பா. ஒன்றும் முடியலப்பா, தயவு செய்துப்பா, ப்ளீஸ்ப்பா, போயிடுப்பா. நீ இன்னொரு தடவை இந்த வீட்டு பக்கமே நீ வரக்கூடாதுப்பா, போயிடுப்பா. இன்னொரு தடவை இந்த வீட்டு பக்கம் வந்தேன்னா அப்புறம் நான் வந்து மனுஷனாக இருக்க மாட்டேன்ப்பா. தயவு செய்து போயிடுப்பா. சரிப்பா, இவ்வளோ சொல்கிற நீ, இதுக்கு மேலே நான் இங்கே இருந்தால் அது உனக்கும் சரி இருக்காது, உங்கள் மனைவிக்கும் சரி வராது. அதனால் எங்கேயோ போகிறேன், போயிட்டு போயிட்டு முடிஞ்ச அளவுக்கு இந்த வீட்டில் யாரையும் தொந்தரவு பண்ணாமல் கண்ணுக்கு முறை வாழ்கிறேன். இனிமே நிச்சயமாக ஒரு நாள் உங்களுக்கு நான் தொந்தரவாக இருக்க மாட்டேன். ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்தாலே போதும். வரப்பா, நீ உன் குடும்பத்தில் உன் பிள்ளைங்களோட சந்தோஷமாக இரு. நான் எங்கேயோ போகிறேன், எங்கேயோ போகிறேன். பா போயிட்டார். இனிமே நிம்மதியாக இருக்கலாம். இந்த சண்டை சச்சரவு, மாமனார் பிரச்சனை இதெல்லாம் இனிமே இருக்காது. அப்பா பிரச்சனை இனிமே இருக்காது. நான் பாட்டு நம்ம குடும்பம் நம்முண்டு நிம்மதியாக வாழலாம். ஓகே தாஸ், சந்தோஷமாக போ, வேலைக்கு கிளம்பி போ. இதை போய் முதல்ல உன் பொண்டாட்டிக்கு ஃபோன் பண்ணி சொல்லு, எங்கள் அப்பா போயிட்டானே, ஆ ஆ எங்கள் அப்பா போயிட்டான்னு நீ சொல்லு. ஆ அவள் ரொம்ப சந்தோஷமாயிடுவான். ஓகே.
Praise the Lord. இந்த ஸ்கிட்டை பார்த்துருப்பீங்க. ஓகே, ஓரளவுக்கு எனக்கு இயன்ற வகையில் ஏதோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் இந்த கிட்டை நான் வந்து டபுள் ஆக்ட் பண்ணி பண்ணியிருக்கேன். ஸோ சொல்ல வர பாயிண்ட் என்னன்றது உங்களுக்கு இந்த நான் சிறு குறு நாடகத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரிய வரும். வேதாகமத்தில் கட்டளைகளில் ஒன்றா நம்ம பார்க்குறோம், உன் தாயும் தகப்பனையும் கனம் பண்ணுன்றோம். அப்படி தாயும் தகப்பனையும் நம்ம கனம் பண்ணும்போது நிறைய பேருக்கு ரொம்ப நாள் வாழணும்னு ஆசை இருந்தால் இந்த கட்டளையை கம்பல்சரி க கை கொள்வாங்க. ஏன்னா தாயும் தகப்பனும் கனம் பண்ணால் ஆயுசு நாட்கள் பெருகுமா. அதனால் இந்த சீக்ரெட் நிறைய பேருக்கு தெரியறதில்ல. ஆயுசு நாட்கள் மாத்திரமல்ல, ஆசீர்வாதங்கள் பெருகும், சமாதானம் பெருகும். நிச்சயமாக சொல்கிறேன், ஒரு தாயும் தகப்பனையும் வெளியே அனுப்பிச்சிட்டு அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய எல்லா வகையான சப்போர்ட், ஒரு உடம்பு சரியில்லைன்னா ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறது, ஒரு பிரச்சனைன்னா அவங்கள தாங்கி பிடிக்கிறது, ஒரு ஆறுதலாக பேசுகிறது, அவங்க ரொம்ப பலவீனமாக இருக்கிற சூழ்நிலையில் அவங்கள திட்டாமல் அவங்களுக்கு ஏற்ற வகையில் பேசி அவங்களுக்கு அன்பாக பேசி அவங்கள அரவணைக்கிறது, இப்படிப்பட்ட காரியங்களை நம்ம வாழ்க்கையில் செய்யணும். அது ஆண்டவர் விரும்புகிறார். உன் தாயும் தகப்பனையும் கனம் பண்ணுங்க, அப்போது உங்கள் ஆ ஆயுசு நாட்கள் பெருக பண்ணுவார். அதனால் இப்போ ஒரு மகன் நடந்துக்கிட்டார்ல, அந்த மாதிரி வீட்டை விட்டு துரத்துகிற கேட்டகரியாக நம்ம இருக்கக்கூடாது. நம்ம நல்ல கேட்டகரியாக கர்த்தருக்கு பிரியமாக நல்ல கனிகளை கொடுக்குற ஒரு மகனாக மகளாக இந்த உலகத்தில் ஜீவிக்கும் போது கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார் என்பதை மறந்துடாதீங்க. ஃபாலோ பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். இயேசு நாமத்தில் விசுவாசிக்கிறேன். Thank you.